ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிச்சின்னா அது ரெடி பண்ணுறதுக்கான வழி தான் என்னென்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மூணே பொருள் இருந்தால் போதும். அது என்னென்னா துளசி, வெற்றிலை, கற்பூரவள்ளி தழை, இது மூணு இருந்துச்சுன்னா போதும். இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் வடைச்சட்டி வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு துளசி போட்டுக்குங்க. அது கூட மூணு கற்பூரவள்ளி தழை, ரெண்டு வெத்தலை, இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த தலையை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கணும். அந்த டைமில் எடுத்து புழிஞ்சுக்கணும். புழிஞ்சிங்கன்னா அந்த கொஞ்சம் சாறு வரும். அந்த சாறு எடுத்து குழந்தைக்கு வந்து வெறும் வயிற்றுல காலையில் டைம் கொடுத்துட்டு வரணும். ஒரு மூணு நாள் கொடுத்தீங்கன்னா போதும், சளி வந்து ரெடி ஆயிரும். இது நான் எதனால் பால் சங்கடையில் கொடுக்குறேன் அப்படின்னா, குழந்தைங்க வந்து சும்மா டம்ளரில் ஊற்றி கொடுத்தா அந்த மாதிரி குடிக்க மாட்டாங்க. அதனால் பால் சங்கடையில் ஊற்றி கொடுக்கும்போது டக்குன்னு குடிச்சிருவாங்க. இந்த கஷாயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் வந்து இதை வந்து ரெண்டு வருஷம் குழந்தைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.